தூத்துக்குடியில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவிற்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. இந்த நிலையில் இந்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி நாடு முழுவதும் அரசியல் கட்சி உள்ளிட்ட இஸ்லாமிய அமைப்புகள் ஏராளமானோர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடியில் இன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சிதம்பரம் நகர் பேருந்து நிலையம் முன்பு மத்திய அரசு இஸ்லாமியர்களை பாதிக்கும் வக்பு வாரிய திருத்தச் சட்ட மசோதாவை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநகர செயலாளர் முத்து, மாநில குழு உறுப்பினர் மாரியப்பன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இஸ்லாமிய அமைப்புகள், பல்வேறு அரசியல் கட்சியினர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பறிக்காதே, பறிக்காதே. சட்ட விரோதம், சட்ட விரோதம், விரோதம், சட்ட விரோதம். முஸ்லிம் மக்கள் நிலங்களை வக்பு வாரிய நில அபகரிக்கும் முயற்சிகளை கைவிடு, கைவிடு. ஒன்றிய அரசு, மோடி அரசு, வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. மக்களின் மத உரிமையில் கை வைக்காதே, கை வைக்காதே.
ஆர்ப்பாட்டத்தை சிறப்பிக்கும் வகையில் மதிமுக மாநகர செயலாளர் முருகபூபதி, மாவட்ட தலைவர் பேச்சிராஜ், மாவட்ட துணைத் தலைவர் செல்லச்சாமி, மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் முகமது ஜான், தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர் சம்சுதீன், INLP மாவட்ட தலைவர் காஜா மொஹைதீன், நன்றியுரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி Ramkumar, Arumugam, Castro, Enitha, Anand, Johnson, Kishokumar, Arumugam, James, Sasikumar, Manoharan, Vayanaperumal, Tenzing ஆகியோர் கலந்து கொண்டு மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு திருத்த மசோதாவை கண்டித்து உரையாற்றினர்.
வகுப்பு சட்ட திருத்தத்தை எதிர்த்து நாடு முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இன்றைய தினம் போராட்டம் என்பது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக உச்ச நீதிமன்றம் தற்பொழுது இடைக்கால தடை விதித்திருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் முற்றிலும் இஸ்லாமிய மக்களை ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தி அம்மக்கள் மீது தாக்குதல் தொடர்ந்து நடத்தக்கூடிய பிஜேபி அரசை வன்மையாக தொடர்ந்து கண்டித்து போராட்டம் நடத்தி வருகிறோம். மதவெறி அரசியலை இந்த அரசாங்கம் கைவிட வேண்டும் என்பதனை முன்னிறுத்தி இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கோம். தற்பொழுது குறிப்பாக வகுப்புடைய சொத்துக்களை ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்வதற்கான ஒரு வேலையை இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. அதை சட்ட ரீதியாக மாற்றுவதற்கான ஏற்பாட்டோட தான் இதை பண்ணியிருக்கிறது. அதுவும் நாடாளுமன்றத்தில் கிட்டத்தட்ட சரிபாதிக்கும் மேலாக எதிர்ப்பு தெரிவித்த போதும் நாடு முழுவதும் கொந்தளிக்கும் போது கூட இங்க இருக்கக்கூடிய பிஜேபி மோடி அரசாங்கம் அதற்கு எதிராகவே நிலைப்பாடு எடுத்திருக்கிறது. ஆகவே இஸ்லாமிய மக்கள் மீது, சிறுபான்மை மக்கள் மீது 30 கோடி பேர் மேல் இருக்கக்கூடிய மக்களை இரண்டாம் குடி மக்களாக மாற்ற நினைக்கும் இந்த அரசை எதிர்த்து எங்களுடைய போராட்டங்கள் தொடரும். இம்மாதிரியான வேலையை அரசு செய்யும் பொழுது மார்க்சிஸ்ட் கட்சி அனைத்து விதமான ஜனநாயக அமைப்புகளை இணைந்து தற்போது கூட அரசியல் தலைமை குழு உறுப்பினர் சலீம் தலைமையில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். இந்த சட்ட போராட்டமும் தொடரும். அதே நேரத்தில் மக்கள் போராட்டத்தையும் தொடர்ந்து நடத்துவோம் என்பதனை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். மாரியப்பன், மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.